குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுன் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாத ராசி பலன், அதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 திங்கட்கிழமை அன்று தமிழ் வருடப்பிறப்போடு வருகின்ற சித்திரை மாத ராசி பலன் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கோடிக்கணக்கில் கடன் வாங்கிவிட்டு நாடு விட்டு நாடு ஓடி போகின்ற கடங்கார பசங்களையெல்லாம் தேடி பிடிச்சு தூக்கி வரும் மேஷராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாத வாக்கில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் கடக ராசியில் நீச்சம் பெற்றுள்ளார். உங்கள் ராசியில் சூரியன் பகவான் உச்சம் பெற்றுள்ளார். இதனால் பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை விடப்பட்டு தமிழ் வருடப்பிறப்பை நாம் அனைவரும் உற்சாகமாக கொண்டாட இருக்கின்றோம். மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன் பகவான் உச்சம் பெற்று துலாம் ராசியில் உள்ள சந்திரனை தனது 7ஆம் பார்வையால் சப்தம பார்வையால் பார்க்கின்றார். சூரியனை சந்திரனும் சந்திரனை சூரியனும் தனது 7ஆம் பார்வையால் பார்த்து கொள்ளும் ஒரு சுமூகமான சூழ்நிலை உள்ள போதுதான் இந்த சித்திரை மாதமும் ஆரம்பமாக உள்ளது. எனவே மேஷராசி இளைஞர்கள் கன்னிப்பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடந்தேறும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பர அன்பு உண்டாகும். மேஷராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் சிரசு சனி என்ற இடத்தை பிடிக்கின்றீர்கள். அடுத்து ஜென்ம சனி, அதையடுத்து பாத சனி என்று 7.5 ஆண்டு காலம் சனி பகவானின் பாத்தியத்தில் இருக்கப் போகின்றீர்கள். கனமழை பெய்து உருப்படியாக ஒரு வேலையை செய்ய விடாமல் படிக்கட்டு பூரா படிப்படியாக இறங்கி வருகின்ற மழை தண்ணி பாதிப்பு போல உங்களுக்கு தலையிலிருந்து இறங்கி உடம்பு பூரா நின்று பிறகு பாதம் வழியாக இறங்கப் போகும் மழை தண்ணி மாதிரி 7.5 ஆண்டு காலத்திற்கு சனி பகவான் உங்களோடு தான் சேர்ந்திருப்பார். சனி பகவான் நீதிக்காரகன். நம் வீட்டில் தந்தையார் இருப்பது போலதான் அவரும் இருப்பார். எனவே மேஷராசி அன்பர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் தந்தையாரின் கண்காணிப்பில் நல்ல முறையிலேயே முடியும். என்றபோதும் சற்று கண்டிஷன் இருக்கும்.
எனவே மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் இயல்பாக அமைந்து வருவாய் சராசரியாக இருக்கும். வீடு மனை வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளை அதிக கவனத்தோடு பார்த்து கொள்ளுங்கள். விடுமுறை நாட்களில் வெயிலில் சுற்றி திரிந்து உடல் சூடு காரணமாக பிள்ளைகளுக்கு உடல் பாதிப்பு ஏற்படாமல் முன்கூட்டியே பிள்ளைகள் மீது அதிக கண்காணிப்பு வேண்டும். பிள்ளைகள் கோபப்படும் அளவிலும் நடந்து கொள்ளாதீர்கள். ஒரு கை மிரட்டு, ஒரு வாய் மிரட்டு, அவ்வளவுதான். பெண்கள் சிரித்த முகத்துடன் சிறந்த அனுபவத்தை கொண்டு பிள்ளைகளின் குணம் புரிந்து கோபப்படாமல் யோசித்து பக்குவமாக எடுத்து சொல்லி பிள்ளைகளை தன் வழிக்கு கொண்டு வருவார்கள். வரவுக்கும் செலவுக்கும் கணக்கு பார்த்தா செலவுக்கும் வரவுக்கும் சம்பந்தமே இல்லாமல் சுப செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். விடுமுறை நாட்களில் வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் உண்டாகும். மொத்தத்தில் இந்த சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு இன்ப சுற்றுலா சென்று வந்த சந்தோஷமும் களைப்பும் செலவுகளும் இருக்கும். எனவே மேஷராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் பொறுமையை இழக்காமல், மனம் தளராமல், உறவுகளை காயப்படுத்தாமல், தன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல், பார்வையை சிதறவிடாமல், தவறான பழக்க வழக்கங்களுக்கு பிள்ளைகளை நெருங்க விடாமல், தாய் தந்தையை கலங்க விடாமல், குடும்பத்தில் உள்ள அனைவரையும் கட்டுக்கோப்பாக கட்டுக்குலையாமல் அரவணைத்து சென்று மேஷராசி அன்பர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டுகள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்க.